Krishnagiri மாவட்டம் பட்டக்கானூர் கிராமத்தில் அரிய கட்டிடக்கலையுடன் கூடிய மூன்று நடுக்கற் கோவில்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பட்டப்பள்ளி கிராம நிர்வாக அலுவலர் அண்ணாமலை அளித்த தகவலின் பேரில் தொன்மையியல் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த கோவில்கள் இருந்துள்ளதாக கண்டுபிடித்துள்ளனர்.
நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை தாலுக்கா பட்டவழி படப்பள்ளி போஸ்ட்டு பட்டகானூர்லேருந்து பேசுகிறோம். என் பேர் வந்து தவமணி. நாங்கள் இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. முப்பத்தஞ்சு வயசுல நான் இந்த வழியில் போவோம் வருவோம். ஆனால் என்ன ஏதுன்னா நம்மளுக்கு தெரியாது. கேட்டால் பெரியவங்களை கேட்டால், எங்களுக்கு பெரியவங்களை கேட்டால் அவங்க என்னன்றாங்க, கோயிலை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்க. நான் எங்களுக்கு பெரியவங்களையும் நான் கேட்டு பார்த்துட்டேன். அவங்களும் வந்து கோயிலை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதோட கதை வரலாறு ஒன்றுமே எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையம் வந்து செக் பண்ணி சொன்னதால எங்களுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. முந்நூற்றி ஐம்பது வருஷம் நானூறு வருஷம் பழமையான கோயில் இங்கே இருக்கு அப்படின்னும் போது எங்களுக்கு மிக மிக சந்தோஷமா இருக்கு. இன்னும் வந்து செக் பண்ணி இதுல இன்னும் என்னென்ன இருக்கு விஷயம் எங்களுக்கு சொல்லி த புரிய வைக்கணும். ஏன்னா எங்களுக்கு தெரியாது. நாங்களாம் இந்த வில்லேஜ் ஆளுங்க, இது என்னவோ சொல்றாங்க அப்படின்னு நாங்க இருந்துட்டோம். பெரியவங்களை கேட்கும்போது ஏதாவது கோயில் அப்படின்றாங்க. ஆனா என்ன கோயில் என்ன ஏது ஒண்ணுமே தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு வந்து முந்நூற்றம்பது வருஷம் நானூறு வருஷம் பழமையான கோயிலுன்னு சொல்லும்போது எனக்கு மிக மிக சந்தோஷமா இருக்கு. இது வந்து இன்னைக்கு இந்த ஜென்ரேஷன்ல நாங்க புரிஞ்சுக்கணும், கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஆனா இதுவே எங்களுக்கு முன்ன இருந்தவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம போயிடுச்சு. நான் அது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இதனால எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு வர எங்களுக்கு பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கும் கத்துக்குவாங்க, அவங்க இனிமேல வழிபடுவாங்க. கொஞ்சம் இது ஒரு ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் நல்லா கோயில் கொஞ்சம் கட்டி கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் புரியுற மாதிரி கொஞ்சம் பண்ணி விட்டா நல்லா இருக்கும்.